ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கேரளா லாட்ரி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing புதுசாக பார்க்க நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பா, ஏழாந்தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பத்தொம்போது அடிச்சிருக்காங்க. நம்மளுக்கு ஏ போர்டு ஒம்பது வந்து நம்ம சூப்பரான ஒரு வெற்றி. வெற்றி வாங்கின அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஏசி பொறுத்தவரை தொண்ணூற்றி ஒன்று நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் ஆல் போர்டாக ப்ளே பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெற்றி கிடச்சிருக்கும். ஆல் போர்டாக ப்ளே பண்ணி வெற்றி வாங்கின அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். நண்பா, ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு ஒன்று தான் வெற்றி. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம வந்து எட்டாந்தேதி கெஸ்ஸிங் நம்ம வந்து கொடுக்கல. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இவ்வளோ நாளாக நம்ம ஏமாந்த மாதிரி இதுக்கு மேலே வந்து நம்ம ஏமாறக்கூடாது. அந்த காரணத்தினால தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து எட்டாந்தேதி ரிசல்ட்டு கொடுக்கல, சாரி கெஸ்ஸிங் கொடுக்கல. ஓகே நண்பா, நம்ம ஒன்பதாந்தேதி கெஸ்ஸிங்கை பார்ப்போம். கேரளா லாட்ரி ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பா, ஏ போர்டை பொறுத்தவரை ஆறு மூணு ஒன்று இல்லாமல் ஆட்டமே இருக்காது. உங்கள் போர்டு கெஸிங்கில் இருக்கிற நம்பர் மட்டும் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. பிசி பொறுத்தவரை ரெண்டு ஏழு ஒம்பது. நண்பா, சி போர்டு பொறுத்தவரை நாலு எட்டு அஞ்சு. நண்பா, கேஎல்டி புக் பண்ணுற நண்பர்கள் எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றேழு பன்னெண்டு. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், அவங்க சேட் அனுப்பிச்சு விடுவாங்க. சேட்டில் ரேட் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கேம் புக் பண்ணிக்கலாம். வின்னிங் வாங்கினீங்கனாக்கா பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய அமௌண்ட் இருந்தாலும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்கே மாற்றி விட்டுறாங்க. ஏபி பொறுத்தவரை முப்பத்தேழு அறுபத்தி ரெண்டு பத்தொம்போது பதினேழு. பிசி பொறுத்தவரை இருபத்தி நாலு தொண்ணூத்தஞ்சு எழுபத்தஞ்சு தொண்ணூத்தெட்டு. ஏசி பொறுத்தவரை அறுபத்தி நாலு முப்பத்தி அஞ்சு அறுபத்தி எட்டு பதினெட்டு. நண்பா, த்ரீ டி பாக்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள், வின்னின் போட்டு கொடுத்துருக்கோம். உங்கள் போர்டு கெஸிங்கில் இருக்கிற நம்பர் மட்டும் நீங்கள் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. நானூற்றி முப்பத்தொன்று எழுநூற்றி நாலு நானூற்றி பதினஞ்சு எழுநூற்றி முப்பத்தி ஒன்று நானூற்றி எண்பத்தொம்போது எழுநூற்றி எழுபத் எழு எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது நானூற்றி அறுபத்தி எட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு நானூற்றி இருபத்தி மூணு எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. ஆல் போர்டை பொறுத்தவரை ஆறு ரெண்டு அஞ்சு ஒன்று இல்லாமல் நாளைக்கு கன்ஃபார்மாக ஆட்டமே இருக்காது நண்பா. எக்ஸ்ட்ரா ஏழு கொடுத்துருக்கோம். உங்கள் போர்டு கெஸிங்கில் இருந்தால் மட்டும் நீங்கள் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. த்ரீ டி பொறுத்தவரை அறுநூற்றி முப்பத்தி ஒன்று ஐநூற்றி நாற்பத்தி மூணு அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அறுநூற்றி பதினொன்று ஐநூற்றி பதினாலு. ஓகே நண்பா, நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா.